வாகனங்களில் இருசக்கர வாகனமோ நான் இருசக் குறிப்பாக இருசக்கர வாகனங்கள் தான் ஆக்சிடெண்ட் அதிகமாக நடக்கிறது. விபத்துகள், மோட்டார் வாகன விபத்துகளில் அதிகமாக விபத்துனால மனுஷங்க பாதிக்கப்படுறது எதுனாக்கா அந்த டூ வீலர் தான், இருசக்கர வாகனங்கள் தான். அதில் மனுஷங்க கண்டிப்பாக ஒரு ஆக்சிடென்ட் இருந்தால் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. நான்கு சக்கர வாகனங்களில் கூட மனுஷங்க பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. வாகனம் தான் அதிகமாக பாதிப்பு ஏற்படும். ஒரு கார் மோதிச்சுன்னா காரில் தான் பாதிப்பு ஏற்படும். உள்ளே இருக்கிறவங்க பெரும்பாலும் பாதிப்பு இல்லாமல் இருப்பாங்க. ரொம்ப பலமாக மோதிச்சுன்னா தான் உள்ளே இருக்கிறவங்க உள்ளே இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், காரோ லாரியோ மோதிச்சுன்னா. ஆனால் இருசக்கர வாகனம் மோதும்போது அந்த இருசக்கர வாகனத்தை ஓட்டி கொண்டு செல்பவர்கள் தப்பிப்பது ரொம்ப அபூர்வம். அதனால் வாகனம் ஓட்டும் போது இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் வேகமாக போனாலும் வே நீங்கள் வேகமாக போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு இல்லை, இது நீங்கள் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் போனால் கூட ஒரு நாயெல்லாம் திடீர்னால குறுக்க சாடும். அது யாராவது விரட்டி விடுவாங்க, டக்குன்னு நம்ம டய நம்ம வண்டிக்கு முன்னாடி இருசக்கர வாகனத்தின் முன்னாடி டயரில் சாடிடும். அதனால் ஒரு அந்த மாதிரி நேரத்தில் கூட நீங்கள் வந்து கீழே விழுந்து மூஞ்சி மோரையெல்லாம் அடிபடக்கூடாது. அல்லது நீங்கள் கீழே விழுறீங்க, அந்த நேரத்தில் பின்னாடி ஒரு லாரி வருதுன்னு வைங்க, உங்கள் மேலே இல்லை ஏற்றி ஏற்றிட்டு போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், எதுக்கும் தயாராக இருக்கணும். எப்போ வேணாலும் உங்களுக்கு விபத்து ஏற்படலாம். அதனால் எதுக்கும் தயாராக இருக்கலாம். தயாராக இருக்கிற மாதிரியான ஒரு வேகம்தான் இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகணும். அது உங்களுக்கு ரொம்ப வேகமாக போகிறது தான் வீரம்னு நினச்சிக்கிட்டு வேகமாக போய் மற்றவங்க மேலேயும் இடித்து நீங்களும் கீழே விழுந்து மற்றவங்களையும் சாகடிச்சு எதுக்கு அதெல்லாம்? பா ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த வண்டியில் ஏறி உட்காடுறீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு ஒன்றும் உழைக்க போகிறதில்ல. வண்டியில் ஏறி உட்கார்ந்ததோடு சரி, அது உங்களை கொண்டு விட போகுது. கையை திருக்கி அந்த ஸ்பீடை மட்டும் கூட்டினா போதும், அது உங்களை கொண்டு கொஞ்சம் கூட சோர்வு இல்லாமல் உங்களை கொண்டு நீங்கள் போகிற இடத்துக்குலாம் கொண்டு விட போகுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். அப்போ தான் வந்து இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, அதிகபட்சம் இருபத்தஞ்சி தான், அதுக்கு மேலே போகவே கூடாது. ஏன்னா இருபது, அதாவது மக்கள் வசிப்பிடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். ஏன்னா நாய் எங்கேருந்து குறுக்க பாயுன்னே சொல்ல முடியாது. அந்த நாய் தப்பிச்சிரும். மனுஷங்க தான் வந்து இருசக்கர வாகனங்களில் ம மனுஷங்க தான் இருசக்கர வாகனத்தை ஓட்டிகிட்டு போகிற மனுஷங்க தான் கீழே விழுந்து மண்டை ப மண்டையெல்லாம் உடப்பட்டு செத்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. கீழே விழுற நேரத்தில் பின்னாடி வர வண்டி நம்ம மேலே ஏறிட்டு போயிடும். அதனால் இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். அதில் உங்களுக்கு வாகனங்கிறது இப்போ தானே கண்டுபிடிச்சாங்க. இப்போ முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வாகனம் இல்லாத தான் மனுஷங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துருச்சு. அப்போல்லாம் நடந்து போனாங்க. இப்போ வந்து மக்கள் வந்து இப்போ தான் வாகனங்களில் போயிட்டுருக்காங்க. இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் உங்களுக்கும் பாதுகாப்பு, மக்களுக்கும் ப மற்றவங்களுக்கும் பாதுகாப்பு. ஏன்னா எ விபத்து எந்த கோணத்தில் வரும்னே சொல்ல முடியாது. நீங்கள் வேகமாக போகிறது மிக மிக முட்டாள்தனம். விபத்து எந்த திசையிலேருந்து வரும்னு சொல்ல முடியும். உங்கள் மேலே தப்பே இருக்காது, உங்கள் மேலே ஒரு தவறும் இருக்காது. ஆனால் வந்து ஒரு நாய் குறுக்க போ சாடும், மனுஷங்க குறுக்க சாடுவாங்க.
அது மாதிரி எதுத்தாப்புல வ வர்ற வண்டி வேகமாக வந்து நம்ம மேலே மோதும். அதனால் இப்போ அதிகமாக பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அது இந்திய சாலைகளில் ஒரு பாதுகாப்பும் கிடையாது. நடந்து போகிறவங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது இந்திய சாலையில். இங்கே வந்து ரொம்பவும் மோசமான ஒரு சாலை விதிமுறை விதிமுறையே பின்பற்றப்படுவதில்லை. நல்ல அகலமான சாலைகள் கிடையாது, பாதுகாப்பான நடைபாதைகள் கிடையாது. இப்படி நிறைய இதில் வந்து இந்தியாவில் இருக்கிற மக்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்து உடலை பா பாதுகாத்துக்கணும். இருபது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போகவே போகாதீங்க. மெதுவாக போனால் கூட பத்திரமா வீட்டுக்கு போய் சேரணும் அப்படின்னு எப்போவுமே யோசித்து எப்போவுமே மாற்று வழியில் போங்க. மாற்று வழி பாதை, தெரு சாலைகளில் உள்ளே புகுந்து நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போங்க. எல்லோரும் போகிற திசையில் போகிறத விட அல்லது போகக்கூடாது. நெடுஞ்சாலைகளை பயணிக்கக்கூடாது. நெடுஞ்சாலைகளில் வாகனம் ரொம்ப வேகமாக வரும். அதனால் நெடுஞ்சாலைகளை பயணிக்கக்கூடாது. எப்போவுமே வந்து மக்கள் வ வசிப்பிடங்களில் செல்கிற பாதை, தெருக்கள்லாம் போய் திரும்பும் அந்த மாதிரி சாலைகளில் ஒரு இருபது கிலோமீட்டருக்கு உள்ளே தான் போய் மெதுவாக போய் வீடு போய் சேர்ந்துடணும். அந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எனக்கெல்லாம் இப்போ எனக்கெல்லாம் எத்தனை தடவை ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா, பத்தாவது படிக்கும்போது எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது என்னோடய சின்ன வயசில். அப்போ வந்து நான் ஓரமாக தான் போயிட்டுருந்தேன். வேறு வண்டி மேலே மோதக்கூடாதுங்கிறதுக்காக என் மேலே மோதிட்டாங்க. ஒரு வேன் வந்து, பள்ளிக்கூட வேன் வந்து என் மேலே மோதி ஊரில் நான் செத்து போயிட்டேன்னு தகவல் சொல்லியாச்சு. ஆனால் யாரோ என்னை வந்து அள்ளிட்டு தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ரெண்டு நாள் சுயநினைவு இழந்தேன். இன்ன வரைக்கும் அந்த விபத்து எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு மூளையில் வந்து ஒரு அளவு தான் அதிர்ச்சியை தாங்கிக்க முடியும். ஒரு அளவுக்கு அதிகமான அதிர்ச்சியை வந்து அதால் நினைவில் வச்சுக்க முடியாது. அதனால் அந்த மாதிரி அதிர்ச்சி தான் அந்த விபத்தின் மூலமாக எனக்கு ஏற்பட்டது. அதனால் எனக்கு இன்னும் அந்த எப்படி விபத்து ஏற்பட்டதுன்னு எனக்கு தெரியாது. எல்லாருமே சொல்லி தான் தெரியும், உனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இங்கே தான் இந்த இடத்துல தான் உனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வண்டி மோதிருச்சு, இந்த மாதிரி ஒருத்தர் ஒன்றை காப்பாற்றி கூப்பிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் போட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே மற்றவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். அதில் வந்து எனக்கு வந்து பலத்த அடி, காலில் பலத்த அடி, அப்புறம் வந்து இது இடுப்பெலும்பு கிராக் ஆகிருந்தது. அப்புறம் அது கூடிடுச்சு சின்ன வயசுன்றதுனால. அதில் வந்து உயிர் தப்பிச்சது பெரிய அபூர்வமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு தடவை நான் என் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. ரெண்டு தடவை எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. ஒரு நாய் ஒன்று குறுக்க வந்துருச்சு. அப்புறம் ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் மாட்டை பிடிச்சிட்டு திடீர்னால ரோட்டை கிராஸ் பண்ணார். அதில் நான் வந்து விழுந்துட்டேன். இந்த ரெண்டு இதுலேருந்து நான் எப்போவுமே வந்து ரொம்ப ஸ்லோவாக போகணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருந்தாலும் விதி என்ன துரத்துதோ என்னவோ தெரில. அதனால் ரொம் பாதுகாப்பாக போகிறது தான் ரொம்ப முக்கியம். அதுலேருந்து அதுலேருந்து நான் வந்து கற்றுக்கிறேன், இந்த பாடங்கள்லேருந்து கற்றுக்கிறேன். இனிமேலும் இது போன்ற விபத்துகள் நடக்கக்கூடாது, நம்மக்கிட்ட எந்த தப்பும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ வந்து இருபது இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறேன். ஏதாவது மக்கள் வசிப்பிடங்களில் எப்போவும் இருபது கிலோமீட்டர், அதையும் தாண்டி பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் கூட போவேன். அந்த மாதிரி போய் இது போய் போகிறேன்.